ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என் அண்ணன் பார்த்துடுங்க. இப்போ தான் எங்களுக்கு காய், இப்போ தான் எங்களுக்கு சீசன்.
ஹாய்.
மரவள்ளி கிழங்கு.
மரவள்ளி கிழங்கு இல்லை, காய்ச்சி கிழங்கு.
காய்ச்சி கிழங்கு. காய்ச்சி கிழங்கு. இது மரத்துலேயும் காய்க்கும், மூட்டிலையும் இருக்கும்.
மூணுலேயும் இருக்கும்.
மரத்தில் இன்னும் காய்க்கலை. அது உங்களுக்கு டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி, மார்ச்.
இதான் சீசன் கிடையாது.
இது சீசன் இல்லை. இப்போ குருத்துருக்கு. ஆனால் லைட்டாக கிழங்கு இருக்கு. நான் தோண்டியும் இருந்தேன்னா நாங்கள் சாப்பிடுவோம். இப்போ அண்ணனுக்கு ஒரு ஆசை.
எல்லாரையும் சாப்பிடலாம்.
எல்லாரும் சாப்பிடு. அண்ணனுக்கு ஒரு ஆசை, எப்படிங்கன்னா இதில் ஒரு மூடை பிடுங்கணும் அப்படின்னு.
ம்.
எப்படி இருக்குன்னு எங்களுக்கு தெரியலை. ஆனால் இது டைமு டிசம்பர் மாதம் ஆச்சுல அது கொஞ்சம் பெருசாட்டு அப்படியே இருக்கும். இப்போ எங்களுக்கு ஒரு ஆசை பார்ப்பேன்னு. பாருங்க, அதில் தைய பாருங்க, காய்ச்சி கிழங்கு மூடை பாருங்க, எவ்வளோ வண்ணத்தில் அப்படியே இருக்குது.
அண்ணன் வேற ஆசை, அண்ணன் தோணும்.
கொடியில் படர்ந்து கிடக்க. நானும் இதில் கா வர காய்க்கும். என்ன பார்த்துடுங்க, இது காய்க்க வேண்டிய இந்த வித்து பார்த்தீங்களா? இன்னும் கொஞ்சம் வளர வளர இன்னும் மாதம் ஆக ஆக கொஞ்சம் கூட டெவலப் ஆகும். ஆனால் இதில் மூடில் இருக்குதுன்னா என்னன்னு தெரியல. நாங்கள் தோண்டியோம். இப்போ எங்களுக்கு சாப்பிட வேண்டிய ஒரு தேவைப்படுது, கட்டாயத்தில் இருக்கோம். கட்டாய பொருள் இப்போ எங்களுக்கு அர்ஜென்ட்டு. சரியா? இல்லை பார்ப்போம் இந்த மூடு. ஆனால் இது அடுத்து ஒரு 3-4 மாதம் ஆச்சுல கொஞ்சம் இதாகும். இன்னும் ஒரு மூடு இருக்குது, அதுவும் கூட கட்டிக்கு தாரேன். தானே சின்ன ஒரு வித்தில் குருத்து வாடுறது. இதுதான் காய்ச்சி கிழங்கு. மரத்துலேயும் காய்க்கும், மூட்டிலையும் இருக்கும்.
கன்னியாகுமரி மாவட்டத்தில் காய்ச்சி கிழங்கு.
கன்னியாகுமரி மாவட்டத்தில் காய்ச்சி கிழங்கு. ஆனால் மக்களுக்கு சிலர்களுக்கு புரியும், சிலர்களுக்கு புரியாது. பார்த்துடுங்க. ஒரே ஒரு சம்பவம். மூடு இந்த மூடு இன்னும் வரையில. சரி, வேற பார்த்துட்டுங்களா? இது அதுக்கு வேறு. சரி பார்ப்போம். தோண்டு അല്ലെങ്കിൽ எங்களுக்கு ஒரு எப்படிங்களும் ஒரு ஒரு அவுன்ஸ் ஒரு காய்க்குள்ளைங்களும் கிடைக்கும்.
ஒரு
അല്ലെങ്കിൽ காக்குள்ள தான், அவ்வளோதான். அதுக்கு மேலே போகாது, போகாது.
நேரு நேரு.
காக்குள்ள தான், காக்கிலோ காக்கிலோ.
ம்.
ஆமாம், இது அதுக்கு அது இப்போ நான் பார்த்துக்கிட்டுங்களா, அதுக்கு சீசன் இல்லை.
சீசன் இல்லை இப்போ.
இது சீசன் வரணும்னா இது இது பழைய கிழங்கு, இது பழைய கிழங்கு, இது புது கிழங்கு.
இனி இதெல்லாம் புடைச்சி வரணும். ம்.
பார்த்துடுங்க, இது புது கிழங்கு. இன்னும் இது புது கிழங்கு வருதுன்னா டிசம்பர் ஆச்சுன்னா இந்த பழைய கிழங்கு இதோடையும் பழைய கிழங்கோட டபுளாக இருக்குது இந்த புது கிழங்கு. இது இப்போ சீசன் இல்லை. சரியா? இப்போ நாங்கள் இதை எடுக்க முடியாது. இனி இதை மண்ணுக்குள்ளே அப்படியே பூத்தி வச்சானோம்.
என்ன இருக்காது.
இது இந்த புது கிழங்கு வருதா டிசம்பர் மாதத்தில் பாருங்களேன். இதே இந்த புது கிழங்குக்கு டபுளு, பழைய கிழங்கு டபுளு இந்த புது கிழங்குல இருக்கும். சரி, உங்களுக்கு வேண்டி நான் ஒரு வீடியோ எடுத்தது, மன்னிக்கவும்.
தப்பாக இருந்தால் சாரி, மூடி வைங்க. அடுத்து இன்னும் போவோம் வேறு. அண்ணன் இப்போ புது மூட்டில் தோண்டியார். அவருக்கு ஆசைப்பட்டு சாப்பிடணும்னு ஒரு ஏம் இருக்குது. பார்ப்போம். அடுத்த மூட்டில் சின்னதாக இருந்து இந்த மூட்டில் பெருசாக இருக்குன்னு பார்ப்போம். அவர் பள்ளத்துள்ள நிற்கியார். அவர் நம்ம காப்பாற்றணும். எல்லாம் ஒரு சீசனை பொறுத்து இருக்கும். அண்ணனுக்கு ஒரு கொதி, ஒரு ஆசை, கொதி, வாயிலண்டு துணி தண்ணி தண்ணியாக ஊறும், இந்த சாப்பாடு சாப்பிடணும் அப்படின்னு. இதை தோண்டியார் பாருங்க. இது அதே சீசன் தானே. கிழங்கு பெருசாக இருக்குதா இல்லையா? கிழங்கு அமைப்பு இல்லை. பார்ப்போம். இந்த கிழங்க ஒரு ஆள் ஒரு நாள் வீழ இருந்து சாப்பிட்டா போதும், ஜம்முன்னு இருக்கும்.
முட்டை போல இருக்கும்.
முட்டை அவிச்சு என்ன சொல்ல, சாப்பிட்டு பட்டைகளுக்கு தெரியும், சாப்பிடாத ஆளுக்கு ஒன்றும் தெரியாது. இது ஜூன் மாதம் அப்படியேண்ணா? 6 மாதம் தானே?
ம்.
June, July, August, September, October, November, நவம்பரில் இது கிளியர் ஆகும், கொஞ்சம் கூட பெருசாகும். எல்லாரும் நல்லா சாப்பிடலாம். ஒரு வீட்டுக்கு 1.5 கிலோ இதில் வரும். பாருங்க அண்ணன் தோண்டியது. அப்போ உங்களுக்கு வேண்டி ஒரு வீடியோ எடுக்கணும்னு நினச்சேன். சரி, அண்ணனே இன்ட்ரெஸ்ட் பண்ணிட்டாரு. சரி எடுப்போம், வியூஎஸ்க்கு அனுப்பி கொடுப்போம் அப்படின்னு. சரி பார்ப்போம். அந்த டைமில் எனக்கு வாய்ப்பு கிடைக்கல. அன்றைக்கு ஒரு முழு கிழங்கு வாங்கினது. நாளைக்கு ஒரு வீடியோ போட்டிருப்பேன் யூடியூப்பில். காய்ச்சி கிழங்கு பெரிய ஒரு வீடியோ, ஒரு கிழங்கு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். பார்ப்போம். அதில் பாக்கி அதில் உள்ள வித்துக்கள், அதில் உள்ள பிள்ளைகள் பாருங்க. இது அடியில் குத்தி வைத்து பார்ப்போம். அது வேறு நிறைய இருக்கு. அடியில் குத்தி அப்படி தின்னு பார்ப்போம்.
தாந்திரு.
ஆழத்துல இருக்குது.
ம்.
பார்ப்போம். எங்களை இப்போ ஒரு காக்குள்ள கிழங்கு வேணாம், வருதான்னு பார்ப்போம். இந்த டைமில் பறிக்கலாமா எப்படின்னு ஒரு ஏமு இன்னும் கிடக்குது வளையல. அடுத்த வலைக்கு இன்னும் போவோம், அடுத்த வீடியோக்கு அடுத்த வலைக்கு போவோம். தோண்டி பார்ப்போம். அடுத்து இது அவன் கிழங்கு கொடுக்கல, இது அடுத்த மரத்தில் உள்ள வேறு. என்ன கையில் கிடையாது, அடுத்த மரத்தில் உள்ள வேறு. சரி, இந்த வேரில் இது எங்கே வேணாலும் வாழும். ஆனால் மண் கரெக்டாக இருக்கும். மண் கரெக்டாக இருக்கும். செம்மண், செம்மண்ணை பார்த்தீங்களா? நமக்கு இதுதான் வாழ்க்கை. பஞ்சம் பட்டினின்னு வரைச்சிட்டு அன்னைக்குள்ள மக்கள் இதுதான் சாப்பிட்டு. அன்னைக்குள்ள மக்கள் என்ன ஆதிவாசிகள் என்ன தாத்தா தாத்தா காலம்தான். என்ன அப்பா காலத்தை சாப்பிட்ருப்பேனா, நாங்களும் சாப்பிட்ருக்கேன். ஆனால் அன்னைக்குள்ள சாப்பாடு இதுதான், மரவள்ளி கிழங்கு. மரவள்ளி கிழங்குன்னு இதுதான் மரத்தில் காய்ச்சியது. ஆனால் அது மரச்சினி கிழங்கு. இந்த கிழங்கு மரச்சினி கிழங்கு வித்தியாசமாக இருக்கும்.
கன்னியாகுமரி மாவட்டத்தில் மரச்சினி கிழங்கு.
அன்னைக்குள்ள சாப்பாடு இன்னைக்கும் அதே சாப்பாடு வளர வேண்டிய இடத்துல அது வளருது. இன்னைக்கு பார்த்தோன்னா சில இதில் ஃபேஸ்புக்கில் எல்லாம் பார்த்துருக்கேன். இந்த சவுத் ஆப்பிரிக்கா அது ஒரு இடத்துல இந்த மரிச்சினி கிழங்கு தான் அவிச்சு பிள்ளைகளுக்கு கொடுக்கணும். அது சவுத் ஆப்பிரிக்காக்கு என்ன
அது நல்லது,
குழந்தைகளுக்கு கொடுக்கணும். அது ஒரு வீடியோ பார்த்துருக்கேன். புரியுதா? என்ன பார்த்துடுங்க, நான் பிடுங்கினோன்னா அதை வந்து சவுண்டு போடுது கணக்கு பிள்ளைகள். இந்த பார்த்துங்க, சவுண்டு போடு உங்களுக்கு தெரியுதா? கணக்காங்குருவி. நாங்கள் கணக்காங்குருவின்னு சொல்லுவோம், நீங்கள் என்ன சொல்லுவீங்கன்னு தெரியாது உங்கள் ஊரில். பார், சவுண்டை போடாத, ஒன்றை ஒன்றும் செய்ய வரையில. இப்படிலாம் நாங்கள் பண்ணிட்டு எங்களுக்கு ஒரு டைம் பாஸுக்கு இதுதான். இனி இதை என்ன நல்ல கிழங்கு இருந்தோன்னா ஒரு சிக்கனை மாட்டிறைச்சி வாங்கி அழகாக ஒரு சமையல் பண்ணி எடுத்து எங்களை நீ டீசெண்டாக சாப்பிடுவோம். ஆனால் இப்போ வேறு கூடுதல். பாருங்க, அண்ணன் கை போடணும், இனி தம்பி கை போடணும். தம்பி கை போட்டாதான் தம்பி என்ன ஒரு சைடில் கை போட்டியேன் என்ன பாருங்க.
இந்த கிழங்கு தாந்துருக்கு.
கிழங்கு தாந்தா இருக்குது. சரி, ஒரு செகண்டு நான் வீடியோ கட் பண்ணிவிட்டு அடுத்து உங்களை ஹலோ பார்த்துட்டு நாங்கள் தோண்டி பார்த்தோம். தோண்டி பார்த்ததுல இது தாய்க்கிழங்கு. என்ன கேட்டீங்களா? இது தாய்க்கிழங்கு. தாய்க்கிழங்கு என்ன இப்போ 6வது மாதம், 6ல 8 9வது மாதத்தில், 9 10வது மாதம் அதில் இது புது கிழங்கு இதில் போடும். புரியுதா? புது கிழங்கு. அப்போ டிசம்பருக்கு உள்ள இது இதோடையும் பெருசாக இருக்கும். புரியுதா? இதுதான் காய்ச்சி கிழங்குன்னு நாங்கள் சொல்லுவோம். இது மூட்டில் கிழங்கு இருக்குது, மூட்டில் கிழங்கு இருக்குது, கொண்டையிலையும் கிழங்கு இருக்கும். இந்த இதுலேயும் வள்ளிலையும் கிழங்கு நிறைய இருக்கும். இந்த இது பெரிய தண்டா, இந்த கிழங்கு நிறைய இருக்கும். சரியா? அடுத்த வீடியோவில் இதுக்கு முன்னே ஒரு வீடியோ போட்டேன், கிழங்கு பிடுங்கியதாட்டு. பெரிய ஒரு கிழங்கு பெருசாக தூக்குறோமா, அதே கிழங்கு.
கிழங்கு இருக்கா? இல்லை, நான் ரெண்டு
சரி, பார்ப்போம்.